மதில்களை தாண்டிடுவேன். நினைத்து பார்க்காத உயரங்கட்காய் நித்தமும் நன்றி சொல்வேன். மான்கால்களை தந்தீரையா, மதில்களை தாண்டிடுவேன். நினைத்து பார்க்காத உயரங்கட்காய் நித்தமும் நன்றி சொல்வேன். நன்றி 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 நன்றி.
இந்த ஜூலை மாதத்திலும் கர்த்தர் கொடுத்த ஒரு அருமையான வாக்குத்தத்தம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 35வது அதிகாரம் 4வது வசனம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 35வது அதிகாரம் 4வது வசனம். மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார். அவர் வந்து உங்களை ரட்சிப்பார். மனம் பதறுகிறவர்களை பார்த்து என் தேவன் சொல்கிறார், நீங்கள் பயப்படாதிருங்கள், அவர் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார். இந்த ஜூலை மாதத்திலும் கர்த்தர் ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை, ஒரு வார்த்தையை உங்களிடத்திலே என் தேவன் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் வருவார். அவர் வந்தால் சூழ்நிலை மாறும். அவர் வந்தால் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே தீர்க்கப்படும். அவர் வந்தால் உங்கள் கவலைகள் யாவும் இயேசுவின் நாமத்தினாலே எல்லாம் மாறிப்போகும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். அவர் வந்தால் உங்களுடைய வாழ்க்கை செழிப்பாகும். ஆகையால் தான் ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தும் 6வது அதிகாரம் 3வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 3வது வசனத்திலே அவர் புறப்படுதல் அருணோதயம் போல ஆயத்தமாயிருக்கிறது என்று சொல்லி ஓசியா தீர்க்கதரிசி சொல்கிறார். அவருடைய புறப்படுதல் அருணோதயம் போல ஆயத்தமாயிருக்கிறது. அருணோதயம் என்று சொன்னால் சூரியன் உதிக்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த நாட்களிலே சூரியன் உதிக்கிறதை யாராலும் தடுக்க முடியாது, யாராலும் நிறுத்த முடியாது. அதுபோல இந்த நாட்களில் என் தேவன் உங்களை சந்திக்க வருவதை யாராலும் அசைக்க முடியாது, யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அவர் வந்து நிச்சயம் உங்களை என் தேவன் சந்திப்பார். சூரியன் உதிப்பதற்கு முன்பாக இந்த பூமியில் அநேக விதமான இருள்கள் இருக்கும். ஆனால் அந்த சூரியன் உதிக்கும் போது அந்த இருள் எங்கே போவதென்று தெரியாது. ஆனால் நிச்சயமாக அந்த இருள் எல்லாம் மறைந்து போகும். இந்த நாட்களை என் ஆண்டவர் சொல்றார், உங்கள் வெளிச்சம் விடியற்கால வெளுப்பை போல எழும்பும் என்று சொல்லி என் தேவன் சொல்கிறார். அதுபோல அந்த நாட்களில் எத்தனை வருட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எத்தனை வருட வியாதிகள் இருந்தாலும் சரி, என் தேவன் அவருடைய புறப்படுதல் அருணோதயம் போல இந்த நாட்களிலே இருக்கும். இந்த நாட்களிலே இயேசுவின் நாமத்தினால் என் தேவன் சொல்கிறார், எல்லா பிரச்சனைகளும் இயேசுவின் நாமத்தினாலே அவர் புறப்படுதல் வரும் பொழுது நிச்சயமாக எல்லாமே மாறி போகும். இந்த நாட்களிலே பார்க்கிறோம், அவர் உங்களை சந்திக்க வருவார். அவர் என்ன செய்வார்? அவர் உங்களை சந்திக்க வருவார். அவருக்கு தெரியும். ஏன்னா அவருக்கு தெரியும், நாளைக்கு என் பிள்ளை, என் மகன் ஒரு பிரச்சனையை சந்திக்க போகிறான். ஒருவேளை அது கோலியாத்தா இருக்கலாம், ஒருவேளை அது யோர்தானா இருக்கலாம், ஒருவேளை எந்த விதமான காரியங்களாக இருக்கலாம். என் தேவன் சொல்கிறார், நீ சந்திப்பதற்கு முன்பாக அந்த பிரச்சனையை நான் சந்திக்கிறவராக இருக்கிறேன். நீ பிரச்சனையை சந்திப்பதற்கு முன்பாக என் தேவன் சந்திக்கிறவராயிருக்கிறார். அவர் சந்தித்த காரியங்களைத்தான் நீ சந்திக்க போகிறாய். ஆகையால் இந்த நாட்களை என் தேவன் சொல்கிறார், மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், அவர் உங்களை ரட்சிப்பதற்கு என் இயேசு அவர் வருகிறவராயிருக்கிறார். அவருடைய புறப்படுதல் அருணோதயம் போல ஆயத்தமாயிருக்கிறது. God bless you.